ஸோ முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரும்னு சொன்னோம். இளைய உடன்பிறப்போட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வாகன யோகத்தை சந்திக்கக்கூடிய ராசி மகர ராசி. வாகனம் திடீர்னு அமைச்சு கொடுக்கறது, திடீர்னு ஒரு குழந்தை ஸ்கூல் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கவர்மெண்ட் ரயிலையோ ஒரு சைக்கிளோ இல்லைன்னா அவங்க கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறதோ அது ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது இப்போ நிறைய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சுமை குறையக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் ஏற்படுத்தி தரப்போகுது. அடுத்த ரீதியாக வந்து பார்த்திங்கனாக்கா புத்திஸ்தானாதிபதி கேந்திரத்தில் ஒரு யோகமாக அமைஞ்சாலும் சில இடங்களில் யோசித்து முடிவெடுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய கண்டிப்புகளை வந்து ஓவர் கண்டிப்பை திணிக்காமல் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதுலேயும் மகர ராசி குழந்தைகள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் ராகு, அந்த மென்று சாப்பிட்றது இல்லாமல் அடி அடுத்து சாப்பிட்டு சிக்கிக்கிறது, விக்கல் ஏற்படுறது, அதனால் ஃபுட் அலர்ஜி ஏற்படுறது. ஃபுட் அலர்ஜி சந்திக்கக்கூடிய ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர ராசி.